மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 2 அறம் என்னும் கதிர் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, காந்தியடிகள் எப்போதும் டேஸ் பேசினார். விடை வாய்மையை. ரெண்டாவது, இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை இனிமை பிளஸ் சொல். மூணாவது, அறம் பிளஸ் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை அறக்கதிர். நாலாவது, இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். விடை முதுமை. அடுத்து நயமறிக. அறம் என்னும் கதிர் செய்யுளில் அமைந்துள்ள எதுகை மோனை முரண் சொற்களை எடுத்து எழுதுக. இதுக்குண்டான ஆன்சர் 23வது பக்கத்தில் இருக்குது. எதுகை மோனை முரண். எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வரும். மோனை அப்படின்னா ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து சேமாக வரும். முரண் அப்படின்னா ஆப்போசிட்டாக வர்றது தான் முரண் அப்படின்னு சொல்லுவோம். குருவினா ஒன்றாவது கொஷின், அறக்கதிர் விளைய எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார்? விடை அறக்கதிர் விளைய எருவாக இட வேண்டியது உண்மை பேசுதல் என முனைப்பாடியார் கூறுகிறார். அடுத்து ரெண்டாவது குருவினா, நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறது? விடை நீக்க வேண்டிய கலை என்று கடுஞ்சொற்களை அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது. சிறுவினா, இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் 23. 23வது பக்கத்தில் பாடலின் பொருளில் ஸ்டார்டிங்கில் இனிய சொல்லையே அதுலேருந்து ஆரம்பித்து செய்ய வேண்டும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, இளம் வயதிலேயே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் எவை என கருதுகிறீர்கள்? இதுக்குண்டான ஆன்சர் ஸ்க்ரீனில் தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.